சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக உள்ள எஸ் வி கங்கா பூர்வாலா அவர் வரும் இருபத்தி மூணாம் தேதி ஓய்வு பெற உள்ளார். இதனையடுத்து சென்னை உயர்நீதிமன்ற மூத்த நீதிபதியாக உள்ள ஆர் மகாதேவனை பொறுப்பு தலைமை நீதிபதியாக நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டிருக்கிறார். அதில் மே இருபத்தி நான்காம் தேதி முதல் தலைமை நீதிபதி தொடர்பான பணிகளை ஆர் மகாதேவன் கவனிப்பார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதம் சென்னையில் பிறந்த ஆர் மகாதேவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வழக்கறிஞர் பணியை தொடங்கினார். சிவில், கிரிமினல் வழக்குகளின் அனுபவம் உள்ள நீதிபதி ஆர் மகாதேவன் மத்திய மாநில அரசுகளின் வழக்கறிஞராகவும் பணியாற்றிய நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக ஆர் மகாதேவனை நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டிருக்கிறார். வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி கங்கா பூர்வாலா ஓய்வு பெறும் நிலையில் இதையடுத்து மகாதேவனாக பொறுப்பு தலைமை நீதிபதி நியமிக்கப்பட்டிருக்கிறார். மே இருபத்தி நான்காம் தேதி முதல் தலைமை நீதிபதி தொடர்பான பணிகளை ஆர் மகாதேவன் கவனிப்பார் என குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டு அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.